நிறைந்து கிடக்கும் செல்வத்தை உருவாக்குவதில் பெரும் பங்காற்றும் உழைக்கும் பெண்களுக்கு பணியிடத்தில் கழிப்பறை வேண்டும். சர்வதேச சர்வதேச உழைக்கும் பெண்கள் தினம் பிரகடனம் செய்யப்பட்டு நூத்தி பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்தும் கூட்டம் போட்டு மைக் போட்டு கேட்க வேண்டியிருக்கிறது. இன்று முன்னேற்றம் இருந்தாலும் அடிமை சங்கிலியை இன்னும் முழுமையாக அறுத்தெறிய முடியவில்லை. அடிப்படை கோரிக்கை கூட நிறைவேற்றாமல் இருப்பது வெட்கக்கேடானது. பெண்கள் தினத்தன்று வா- வாழ்த்துக்களும் விளம்பரங்களும் மூழ்கடிக்க தயாராகி கொண்டிருக்கும் எல்லா தரப்பினருக்கும் பெண்கள் பெண்களுக்கு கழிப்பறை, குடியிருக்கும் வீட்டு பட்டா மற்றும் குடிமனை போன்ற சாதாரண நாகரிக வாழ்க்கைக்கு அடிப்படையான அம்சங்கள் கூட நிறைவேற்றப்படவில்லை. இன்று நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு இந்த ஆண்டும் பெண்கள் தின கொண்டாட்டம் இல்லை, போராட்டம் தான். எங்கள் உடனடி கோரிக்கை.